இங்கே முத்து விரிச்ச வலையில் பார்த்தீங்கன்னா மனோஜ் விஜயாவும் வந்து பார்த்தீங்கன்னா வசமாக மாட்டிக்கிட்டாங்க. அதாவது முத்து வீட்டில் கொண்டு வந்து வச்ச எலுமிச்சம்பழத்தினால இங்கே விஜயாவும் மனோஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்து போயிட்டு தூக்கம் வராமல் துவச்சிட்டு இருக்காங்க. அதனால் அந்த எலுமிச்சம்பழத்தை தூக்கி வெளியில் வீசினா தான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயாவும் மனோஜ் பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டு வராங்க. அதுக்கப்புறம் விஜயாவும் மனோஜும் சேர்ந்து பூஜை ரூமில் இருக்க எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு வெளியில் வராங்க. அப்போ கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஹாலில் லைட் எரியுது. அப்போ விஜயா இருந்துட்டு யார் இது போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கவும் இங்கே முத்து பார்த்தீங்கன்னா வராரு. அப்போ முத்துவை பார்த்து விஜயாவும் மனோஜ் பார்த்தீங்கன்னா பதறி போய் நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனா, ரவி, ஸ்ருதி, அண்ணாமலைன்னு சொல்லி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹாலுக்கு வந்துடுறாங்க. இவங்க எல்லாத்தையுமே இந்த நேரத்தில் எதிர்பார்க்காத விஜயாவும் மனோஜ் பார்த்தீங்கன்னா அப்படி பதறி போய் நிற்கிறாங்க. இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா ரூமில் மனோஜ் காணோன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்க்கவும் இங்கே எல்லாருமே ஹாலில் நிற்கிறாங்க. அதை பார்த்தா ரோஹிணி இருந்துட்டு எல்லாரும் இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் முத்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பார்த்து, அப்பா பார்த்தீங்களா, இதுக்கு தான் நான் உங்களை தூங்க வேண்டாம்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவியையும் பார்த்து, டே ரவி, என்னமோ அம்மா பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொன்னேன்ல, இப்போ பார்த்தியா, அவங்க கையும் களவும் மாட்டும் போது நீ பார்க்கணும்னு சொல்லி தான் உன்னையும் தூங்க வேண்டாம்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி இங்கே முத்து சொல்கிறாரு. இங்கே விஜயாவும் மனோஜ் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, பார்த்தீங்களாப்பா, அந்த எலுமிச்சம்பழம் இங்கிருந்தால் இவங்க வாய் கோணையாக போயிருன்னு சொல்லிட்டு அதை எடுத்து இந்நேரத்துக்கு வெளியில் வீசலான்னு சொல்லி வந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்களா கையும் களவுமா மாட்டிட்டு எப்படி முழிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இங்கே முத்து சொல்லவும் அப்போ விஜயா இருந்துட்டு, டே என்னடா சும்மா இஷ்டத்துக்கு சொல்கிற, நீ இதை கொண்டு வந்து வீட்டில் வச்சதுலேருந்து எனக்கு சரியாக தூக்கமே வரல, அதனால தான் வீட்டில் யாருக்காவது ஏதாவது ஆயிருமோன்னு சொல்லிட்டு இதை கொண்டு போய் வெளியில் வீசலான்னு சொல்லிட்டு வந்தேன், அதுக்காக நீ என்னமோ உன் பொண்டாட்டி நகை எடுத்தது நான் தான் சொல்லி என்னையெல்லாம் பார்த்து சொல்லாத அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு, சரி அத்தை, அதுக்கு அவர் கொண்டு வந்து வச்ச எலுமிச்சம்பழத்தை தானே நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், ஆனால் நீங்கள் நேற்று சாமி கோயிலேருந்து வாங்கிட்டு வந்த எலுமிச்சம்பழத்தை அதையும் எதுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீனா இப்படி கேட்கவும் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியாமல் கையில் இருக்கிற எலுமிச்சம்பழத்தை கீழே போடுறாங்க. ஆனால் இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா, என்ன மனோஜ் இந்நேரத்தில் நீ இங்கே என்ன பண்ணுற, வா வந்து தூங்குவா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா ரோஹிணியை தடுத்துட்டு, என்ன பார்லரம்மா இங்கே பஞ்சாயத்து போயிட்டு இருக்குல்ல, நீங்கள் என்ன அவனை கூட்டிகிட்டு உள்ள போகிறீங்க, அவன் தான் இங்கே முக்கியமாக இருக்கணும், அதை விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு அவனை கூட்டிகிட்டு போகிறீங்க, போகாதீங்க, இங்கே நில்லுங்க, எல்லாரும் நான் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் முத்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கிட்ட, அப்பா பார்த்தீங்களாப்பா, இவங்க ரெண்டு பேரும் தான்ப்பா அந்த நகையை எடுத்திருக்காங்க, அதனால தான் பயந்து போய் அந்த எலுமிச்சம்பழத்தை தூக்கி வெளியே வீசலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. முத்து இப்படி சொல்லவும் ரோஹிணி இருந்துட்டு, என்ன முத்து தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க, ஆண்டியும் சரி மனோஜும் சரி பயந்து போய் தான் அதை கொண்டு போய் வெளியில் வீசலான்னு போயிருக்காங்க, நீங்களும் உங்கள் இஷ்டத்துக்கு அவங்க மேலே கதை கட்டாதீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ ஸ்ருதி கேட்குறாங்க, என்ன ரோஹிணி நீங்கள் சொல்கிறதா கதை சொல்கிற மாதிரி இருக்கு, அந்த லெமன் வீட்டில் இருக்கிறதுனால வேற யாருமே பயப்படலையே, நாங்களாம் தைரியமாக தானே இருக்கோம், ஆனால் மனோஜ் ஆண்டியும் மட்டும் எதுக்காக பயப்படுறாங்க, அப்போ அவங்க ரெண்டு பேரும் தான் தப்பு செஞ்சிருக்காங்கன்னு தெரியுது அப்படின்னு சொல்லி இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு, என்ன ஸ்ருதி நீங்களும் உங்கள் இஷ்டத்துக்கு பேசுறீங்க, அவர் தான் மீனாவோட நகை எடுத்தாங்கன்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, என்ன பார்லரம்மா அவன் தான் முழுசாக மாட்டிட்டானல்ல, அப்புறம் எதுக்கு அவனை காப்பாற்றணும்னு சொல்லி நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க? அப்பா உங்களுக்கு ஒன்று தெரியுமாப்பா, நான் கொண்டு வந்து வச்ச எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா மந்திரிச்சதெல்லாம் கிடையாதுப்பா, அது சாதாரண கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த பழம் தான்ப்பா. முத்து இப்படி சொல்லவும் இங்கே விஜயாவும் மனோஜ் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாப்பா அம்மாவும் மனோஜும் தான் மீனாவோட நகை எடுத்திருக்காங்கன்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும், அவங்க வாயாலேயே உண்மையை வரணும்னு சொல்லி தான் அவங்களை பயப்படுத்துறதுக்காகத்தான் நான் இந்த மாதிரிலாம் பண்ணினேன், கரெக்டாக நான் நினச்ச மாதிரியே என் வலையில வந்து அவங்க ரெண்டு பேர் சிக்கிட்டாங்கப்பா, வீட்டில் இவ்வளோ பேர் இருக்காங்க அவங்களாம் பயப்படவே இல்லை, மனோஜும் அம்மா மட்டும் எதுக்காக அந்த எலுமிச்சம்பழத்தை பார்த்து பயப்படுறாங்க, குற்றமுள்ள நெஞ்சு தானப்பா குறுகுறுக்கும், இவங்க ரெண்டு பேரும் தான்ப்பா மீனாவோட நகை எடுத்திருக்காங்க, நீங்களே அவங்க கிட்ட என்ன ஏதுன்னு சொல்லி கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, ஏ விஜயா, அதான் முத்து கேட்குற நல்லா பதில் சொல்லு, நீயும் மனோஜும் சேர்ந்து தான் மீனாவோட நகை திருடுனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ விஜயா இருந்துட்டு, என்னங்க நீங்கள் அவன் தான் ஏதோ சொல்கிறான்னு சொல்லிட்டு நீங்களும் என்ன கேட்குறீங்க, நான் இதுக்குங்க அந்த பூக்காரியோட நகை எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்டால் முத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கரமாக கோவம் வருது. இவ்வளோ தூரம் கையும் களவும் மாட்டுனதுக்கப்புறம் கூட நீங்கள் உண்மையை ஒத்துக்க மாட்டீங்களா? அந்த ஓடுகளை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் எதுக்கு எல்லாத்துக்கு முன்னாடி அசிங்கப்பட்டு நிற்கிறீங்க, உண்மையை இப்போ நீங்கள் சொல்ல போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, ஏ விஜயா உண்மையை சொல்லு, நீ பண்ணுற காரியத்திலே தெரியுது நீ தான் அந்த நகை எடுத்திருப்பேன்னு சொல்லிட்டு. முத்து அந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டுக்கு கொண்டு வந்ததுலேருந்து நானும் உன்னை பார்த்துட்டே தான் இருக்கேன், உன்னோட நடவடிக்கையே சரியில்லை, பத்தாதுக்கு நீயும் மனோஜும் கூடி கூடி ஏதோ பேசிகிட்டே இருக்கீங்க, அப்போவே எனக்கு சந்தேகம் வந்தது, பத்தாதுக்கு இப்போ உன் கையில் எலுமிச்சம்பழத்தை பார்க்கும்போதே என் சந்தேகமெல்லாம் கிளியர் ஆயிடுச்சு, மரியாதையை உண்மையை சொல்ல, எதுக்காக மீனாவோட நகை திருடுன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணாமலை இப்படி மிரட்டி கேட்கவும் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா வேற வழி இல்லை, இப்போ உண்மையை சொல்லித்தான் ஆகணும், இனி நாம என்ன பொய் சொன்னாலும் இவங்க நம்ப மாட்டாங்க, பேசாமல் உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கவும் இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா விஜயாவை பார்த்துட்டு, அம்மா ப்ளீஸ்மா சொல்லிடாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி கெஞ்சுற மாதிரியே கண்ணில் ஜாட காமிக்கிறாரு. அதை பார்த்தா விஜயாக்கு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. ஐயோ இந்த மனோஜை காட்டி கொடுக்குறதுக்கு நம்மளுக்கு மனசு இல்லை, ஆனால் இவர் வேற இப்படி கேள்வி கேட்குறாரு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, என்ன ஆண்டி மனோஜ் கூட சேர்ந்து நீங்களும் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா? முத்து உங்களை சந்தேகப்படும் போதும் கூட நான் நம்பவே இல்லை, ஆண்டிலாம் இப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொல்லி தான் நானும் நினச்சேன், ஆனால் நீங்கள் இந்தளவுக்கு சீப்பாக இருப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை ஆண்டி. அந்த மனோஜ் தான் வீட்டுக்குள்ளே ஏதாவது பொய் சொல்லிட்டு இருப்பாரு, ஆனால் நீங்கள் அவர் கூட சேர்ந்துட்டு மீனாவோட நகை இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸ்ருதி இப்படி சொல்லவும் அப்போ ரவி இருந்துட்டு, ஆமாம்மா நீங்கள் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை, முத்து உங்களை சந்தேகப்படும் போது கூட நான் என்ன சொன்னேன், மனோஜ் வேணா எடுத்திருப்பான், ஆனால் அம்மா கண்டிப்பாக அதை பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொல்லி நான் உங்கள் பக்கம் தான் நின்னேன், ஆனால் இப்போ நீங்களே இப்படி பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லி என்னால் நம்பவே முடியலம்மா, ஏமா இந்த மாதிரிலாம் பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா எந்த பதிலும் சொல்ல முடியாமல் அமைதியாக நிற்கிறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, ஏ விஜயா அதுதான் ஆளாளுக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்களா, எதுக்கு மரம் மாதிரி நிற்கிற, உண்மையை சொல்லு, நீயும் மனோஜும் சேர்ந்து என்னால் திருட்டுத்தனம் பண்ணுனீங்க, சொல்லுங்க மரியாதையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா, இல்லைங்க என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாம தான் இது மாதிரி பண்ணிட்டேன், இந்த மனோஜ் அந்த பிஸ்னஸில் 4 லட்சம் தொலைச்சானு இல்லைங்க, அந்த பணம் திருப்பி கட்டணும்னு சொல்லி வந்து என்கிட்ட சொல்லி அழுதான். இந்த விஷயம் மட்டும் ரோஹிணிக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அவன் என்னை ரொம்ப கேவலமாக பார்ப்பாம்மா, ப்ளீஸ்மா அந்த பணம் எப்படியாவது ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி என் காலை பிடிச்சிட்டு கெஞ்சினாங்க, அதனால தாங்க நான் வேறு வழி இல்லாமல் அந்த மீனாவோட நகையை எடுத்து கொடுத்தேன். ஆனால் நான் அந்த நகையை அடமானதாங்க வச்சு பணத்தை வாங்க சொன்னேன், ஆனால் இவன் எனக்கே தெரியாமல் அந்த நகையை விற்றுட்டாங்க, அவன் மட்டும் அப்படி பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக மீனாவோட நகை நானே மீட்டு கொடுத்துருப்பேங்க அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா சொல்கிறாங்க. அதை கேட்ட அண்ணாமலை பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கர கோவத்தோட நிற்கிறாரு. டேய் மனோஜ் இங்கே வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா பயந்துட்டு இங்கே அண்ணாமலை பக்கத்தில் வந்து அப்பா சாரிப்பா அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அண்ணாமலை பார்த்தீங்கன்னா மனோஜை பலாருன்னு ஓங்கி விடுறாரு. ஏண்டா பண்ணக்கூடாத தப்பெல்லாம் பண்ணிட்டு சாரி வேற கேட்குறையடா, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா, காலத்துக்கு இந்த திருட்டு புத்தி உன்னை விட்டு போகாதாடா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பார்த்தீங்கன்னா மனோஜை போட்டு அடிச்சு வெளுத்து வாங்குறாரு.
அண்ணாமலை இப்படி பயங்கர கோவப்பட்டு மனோஜ் அடி வெளுக்கவும் அதை பார்த்து வீட்டில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. இங்கே விஜயாவும் அண்ணாமலையோட கோவத்தை பார்த்து பயந்து போய் நிற்கிறாங்க. ஆனால் இங்கே அண்ணாமலை பார்த்தீங்கன்னா மனோஜை மறுபடியும் போட்டு அடிச்சிட்டு இருக்காரு. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா எங்க விடுங்க, அவனை அடிக்காதீங்க ப்ளீஸுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சவும் அப்போ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா பயங்கர கோவப்பட்டு அவன் இப்படி இருக்கிறதுக்கு காரணமே நீ தான், முதல்ல உன்னதான் சாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வடிக்க வராரு. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா இடையில வந்து அப்பப்பா விடுங்கப்பா அப்படின்னு சொல்லி தடுக்கிறாரு. ஆரம்பத்துலேருந்தே அவன் பண்ணுற தப்புக்கெல்லாம் நீ சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி தான் அவன் இந்த அளவுக்கு இப்போ மாறி நிற்கிறான். அவன் இந்த அளவுக்கு கெட்டு குட்டிச்சவர் ஆனதுக்கு காரணமே நீதான் விஜயா. ஆரம்பத்துலேருந்தே அவன் பண்ணுற திருட்டுத்தனத்துக்கெல்லாம் அடிச்சு மிதிச்சிருந்தேன்னா அவன் இந்த அளவுக்கு மாறி இருப்பானா? பத்தாததுக்கு அவன் கூட சேர்ந்து நீயும் இந்த மாதிரி திருட்டு வேலை பண்ணிட்டு இருக்கியா? உன் வயசுக்கு இதெல்லாம் உனக்கே அசிங்கமாக தெரியலையா? மீனா உன்னை நம்பி உங்கள்கிட்ட அந்த நகை கொடுத்துருக்கா. அப்படி இருக்கும்போது அவளுக்கே தெரியாமல் அந்த நகையை எடுத்து எப்படி நீ அவனுக்கு கொடுப்ப? பண்ணுற தப்பெல்லாம் நீயும் மகனும் சேர்ந்து பண்ணிட்டு அந்த நகை எப்படி கவரிங்காக மாறுச்சுன்னு தெரியாமல் என்ன மாதிரி வீட்டுக்குள்ளே ஆக்டிங் பண்ணிட்டு இருந்தீங்க? பத்தாதுக்கு ஏன் அம்மா மீனாக்கு போட்ட நகை கவரிங்கன்னு சொல்லி எங்கிட்டே எவ்வளோ தைரியமா நீ சொன்ன? எப்படி இந்த அளவுக்கு உன்னால் கீழ்த்தரமாக நடந்துக்க முடியுது? உன்னை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்கு விஜயா. இனிமேல் நீ என் மூஞ்சிலேயே முழிக்காத. உன் கையால் இனிமேல் நான் சாப்பிடவும் மாட்டேன். ஏன் உன் கையில் ஒரு டம்ளர் தண்ணி வாங்கி குடிச்சா கூட அது எனக்கு பாவம் தான். இந்த அளவுக்கு நீ கேடு கேட்டு நடந்துக்குவேன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பார்த்தீங்கன்னா விஜயாவை வெளுத்து வாங்குறாரு. அண்ணாமலை திடீர்னு இந்த அளவுக்கு கோவப்பட்டு பேசுறதை பார்த்து வீட்டில் இருக்கிற மற்றவங்களுக்கே ஷாக்காக இருக்கு. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க. பத்தாவதுக்கு அண்ணாமலை இந்த அளவுக்கு கேவலமாக எல்லாத்து முன்னாடியும் பேசுனது விஜயாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அவமானமாக போகுது. முத்து, மீனா, ரவி, ஸ்ருதின்னு எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்படியே விஜயாவை ரொம்பவே கேவலமாக பார்க்குறாங்க. இங்கே அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா கோவமே அடங்கல. இனிமேல் நீ என்கிட்ட பேசுறவளை வச்சுக்காத, என் கண்ணு முன்னாடி வந்து நிற்கிறவளை வச்சுக்காத அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எப்பவுமே இந்த அளவுக்கு கோவப்படாத அண்ணாமலை இந்த அளவுக்கு கத்தி பேசவும் இங்கே விஜயாக்கு பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா ஆமாங்க, என்னை எல்லாம் கண்டா இங்கே யாருக்குமே பிடிக்கதா செய்யாது. நான் தான் எல்லா தப்பு பண்ணுறேன், இந்த வீட்லேயே நான் தான் கெட்டவ. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் நான் இருக்கிறது மற்ற எல்லாத்துக்குமே இடைஞ்சல் தான். என்னால் யாரோட நிம்மதியும் போக வேண்டாம், என்னால் யாரும் கஷ்டப்படவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா அப்படியே கோவமாக ரூம்குள்ளே வந்து கதவை சாத்திடுறாங்க. விஜயா இப்படி திடீர்னு நடந்துக்கிறத பார்த்து வீட்டில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியோட நிற்கிறாங்க. கோவமாக ரூம்குள்ளே போய் கதவை சாத்திக்கிட்ட விஜயா என்ன பண்ணுவாங்களோ எது பண்ணுவாங்களோன்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே பதறி போய் நிற்கிறாங்க. ஆனால் இங்கே ரூம்குள்ளே வந்த விஜயா பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தீவிரமாக யோசிக்கிறாங்க. விஜயா அவமானம் தாங்க முடியாமல் ரூம்குள்ளே வந்து கதவை சாத்திக்கிட்டாங்களா, இல்லை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் பயமுறுத்தி சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்காக விஜயா இப்படி நடிக்கிறாங்களான்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.